வணக்கம். சென்னை பாரிஸ் கார்னரில் இருக்கும் கந்தக்கோட்டம் முருகன் திருக்கோயில் மிகவும் புகழ்பெற்ற கோயில். அங்கு பல கடைகள் இருக்கின்றன. அவற்றுள் ஒரு பாத்திரக் கடையும் இருக்கிறது. அந்த பாத்திரக் கடைக்குள் நுழைந்தால் ஒரு கல்யாணத்துக்கு சீர் கொடுக்க தேவையான பாத்திரங்கள் அத்தனையும் வாங்கிவிடலாம். பித்தளை, அலுமினியம், எவர் சில்வர் சாமான்கள் மலைபோல் கொட்டிக் கிடக்கும். அது மட்டுமா, cooker, mixie, rice cooker, grinder என்று ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்தும் அங்கே வாங்கலாம். இதில் பிளாஸ்டிக் மற்றும் பீங்கான், கண்ணாடி ஐட்டங்களும் அடங்கும். ஒரு நாளைக்கு லட்சங்களில் வியாபாரம் நடைபெறும் இடம். இந்த கடையின் முதலாளி ராமசாமி. மூன்று ஆண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள் என்று மொத்தம் ஐந்து பேர்களை வாரிசாக கொண்டவர். எல்லோருக்கும் திருமணம் செய்து பேரன் பேத்தி எல்லாம் எடுத்தாகி விட்டது. தனக்கு கல்யாணமான கையோடு இந்தியா சுதந்திரம் அடைந்த நேரத்தில் தங்களுடைய சொந்த ஊரை விட்டு சென்னைக்கு வந்து குடியேறினார். ஒரு சைக்கிளில் பின்னால் கூடையில் அலுமினிய பாத்திரங்களை கட்டி எடுத்துக் கொண்டு சென்னை சந்து பொந்துகளில் சுத்துவார். அவருடைய மனைவி சிக்கனமாக குடும்பம் நடத்துபவள். கணவனின் சம்பாத்தியத்தில் பணத்தை மிச்சப்படுத்தி இரண்டாயிரம் ரூபாய் வரையில் மூன்று வருஷத்தில் சேர்த்துவிட்டாள். அதற்குள் அவர்களுக்கு இரண்டு மகன்கள் பிறந்து விட்டன. மனைவியின் சேமிப்பைக் கொண்டு ஒரு சிறிய பாத்திரக் கடையை ராமசாமி ஆரம்பித்தார். பானை பிடித்தவள் பாக்கியம். வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பித்தது. இதோ இன்று சென்னையில் கந்தன்கோட்டை அருகில் ஒரு பெரிய கடை, பனகல் பார்க்கில் ஒன்று என்று பாத்திர வியாபாரத்தில் ராமசாமி கொடிகட்டி பறக்கிறார். டொக் டொக் என்கிற சத்தம் தாளம் தவறாமல் வந்து கொண்டிருந்தது. தலையை குனிந்தபடி பாத்திரங்களுக்கு பெயரை தட்டிக் கொண்டிருந்தார் செல்லப்பன். வயது முப்பதுக்குள்தான் இருக்கும். அம்மிகளும் ஆட்டாங்கல்லும் உபயோகத்தில் இருந்த பொழுது செல்லப்பனின் அப்பா அம்மி பொலியறது என்ற தொழிலை செய்து வந்தார். ஒரு உளியைக் கொண்டு அழகான டிசைன்களை கற்களின் மீது போடுவார். தாமரைப் பூ தொடங்கி மான்கள் வரை புள்ளிகளாக அம்மியின் மீது விழும் அழகை இன்று எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கலாம். அப்பாவிடம் செல்லப்பன் தொழிலை கற்றுக் கொண்டார். இப்பொழுதுதான் அம்மிக்கல்லுக்கும் ஆட்டாங்கல்லுக்கும் மூடுவிழா நடத்தி விட்டோமே. அந்த கைத்திறமையை இப்போது பாத்திரங்களுக்கு பெயரை தட்டுவதில் காட்டுகிறார். இவ்வளவு எழுத்துக்கள் தட்டினால் இவ்வளவு பணம் என்று வரையறை செய்யப்பட்டிருந்தது. அதில் கடைக்கு ஒரு தொகையை கொடுத்து விட வேண்டும். கையில் ஒரு முந்நூறு ரூபாய் கிடைக்கும். இதற்காக கழுத்து வலிக்க இடுப்பு உடைய உட்கார்ந்து தட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். செல்லப்பா, இங்கே வா என்று அழைத்தார் ராமசாமி. ஐயா என்று பணிவுடன் எழுந்து நின்றார். எனக்கு எண்பதாவது வயது முடியப் போகிறது. அடுத்த மாசம் விமர்சையா சதாபிஷேகம் செய்ய என் பிள்ளைகள் முடிவு செய்திருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம்யா. இதுல என் பங்கு ஏதாவது இருந்தா சொல்லுங்க. இருக்கு செல்லப்பா. இரண்டாயிரம் நாலு அடுக்கு டிபன் கேரியரை வருகின்ற விருந்தாளிகளுக்கு தர ஆர்டர் கொடுத்திருக்கிறோம். இந்த வாரம் எல்லாம் என் வீட்டுக்கு வந்துடு. நீ சனிக்கிழமை காலையில வந்துடு. ஞாயிற்றுக்கிழமைக்குள் ராமு, நாகு என்ற பெயரை எல்லா டிபன் கேரியரிலும் அடிக்கணும். என்ன செய்வியா? இரண்டு நாள் சாப்பாடு, தூக்கம் எல்லாம் என் வீட்டு அவுட் ஹவுஸில்தான். என்ன சம்மதம்தானே? ஐயா, என்கிட்ட போய் சம்மதம் கேக்குறீங்க. செய்யுனா நான் செய்யப் போறேன். நானும் என் பொண்டாட்டி இரண்டு பிள்ளைகளும் வாழ்றதே உங்க தயவுனாலதானே ஐயா. செல்லப்பா, நீ உழைக்கிற, அதனால வாழ்ற. இதுல என் பங்கு என்னப்பா இருக்கு?
அப்படி சொல்லாதீங்க சாமி. குடும்பத்த ஊருல விட்டுட்டு சென்னைக்கு பொழைக்க வந்தேன். எட்டாம் கிளாஸ் படிப்புக்கு என்ன பெரிசா வேலை கிடைக்கும்? பல இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்சேன். சரி, ஊருக்கு திரும்பிப் போறதுக்கு முன்னால கந்தக்கோட்டை முருகனை கும்பிடலான்னு வந்தேன். உங்க கடைய பார்த்தேன். முதலாளியா நீங்க கல்லாவுல உட்கார்ந்திருந்தீங்க. உடனே உங்ககிட்ட என் கஷ்ட நிலைமைய சொன்னேன். எனக்கு என்ன வேலை தெரியும்னு கேட்டீங்க. அம்மி பொளிக்க தெரியும்னு சொன்னேன். கடகடன்னு சிரிச்சீங்க. சரி, இங்கே உனக்கு வேலை தரேன். அம்மி பொளக்கிற போலதான். ஆனால் பாத்திரம் மேல பெயர்களை பொறிக்கணும் என்று வேலை கொடுத்து அதை எப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடுக்கவும் வச்சீங்க. இன்னிக்கு மாசம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன். குடும்பத்தை இங்க கொண்டாந்துட்டேன். என் இரண்டு பொன் பிள்ளைகளுக்கும் ஸ்கூல் ஃபீஸை நீங்களே கட்டுறீங்க. இதை விட இந்த ஏழைக்கு வேற என்ன வேண்டும் சொல்லுங்க. இந்த வேலை கொடுத்ததுக்கு என் மேல இவ்வளவு நன்றி பாராட்டினானே என்று ராமசாமி உள்ளம் நெகிழ்ந்து போனார். அந்த வாரக் கடைசியில் செல்லப்பன் ராமசாமி அய்யாவின் வீட்டுக்கு சென்றார். குனிந்த தலை நிமிராமல் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்தார். மாளிகை போல் இருந்த ராமசாமி அய்யாவின் பங்களாவின் பின்புறம் இருந்த குடோனில் கொட்டிக் கிடந்த டிபன் கேரியரை ராமு நாகு என்ற பெயரை தட்டிக் கொண்டே இருந்தார். இப்படிப்பட்ட அறுசுவை உணவு வகைகளை செல்லப்பன் தன் வாழ்நாளிலே உண்டதில்லை. சாப்பிடும் பொழுது தன் குடும்பத்தை நினைக்க செல்லப்பன் மறக்கவில்லை. ஒரு நாளாவது இப்படி அவர்களை சாப்பிட வைத்து அழகு பார்க்க அவர் உள்ளம் துடித்தது. சரி, அய்யாவின் சதாபிஷேகத்தில் இப்படித்தான் இலை சாப்பாட்டில் பல ஐட்டங்கள் இருக்கும். அப்பொழுது என் குடும்பத்தை அழைத்துச் சென்று சாப்பிட வைப்பேன் என்று செல்லப்பன் எண்ணி மகிழ்ந்தார். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு தன் வேலையை முடித்து முதலாளியிடம் சொல்லிக்கொண்டு கிளம்ப செல்லப்பன் சென்றார். செல்லப்பா, இந்தா இந்த கவரை பிடி என்றார் ராமசாமி. ஐயா ஐயா பணம் எல்லாம் எனக்கு வேண்டாம். உங்களுக்கு செய்ய நான் கொடுத்து வைத்திருக்கணும். டேய், இது உன் உழைப்புக்கு. என் சதாபிஷேகத்துக்கு புது துணிகளை வாங்கி உன் குடும்பத்துக்கு கொடு. மிச்சத்தை உன் கை செலவுக்கு வச்சுக்க. எவ்வளவோ வற்புறுத்தியும் செல்லப்பன் காசு வாங்க மறுத்துவிட்டார். இந்த காலத்திலும் இப்படி ஒரு ஆளா என்று ராமசாமி மலைத்துப் போனார். சதாபிஷேக விழா கோலாகலமாக நடந்து முடிந்தது. செல்லப்பன் சுழன்று சுழன்று வேலை பார்த்தார். உதவி தேவையான இடங்களிலெல்லாம் கை கொடுத்தார். இலை முழுவதும் பரப்பப்பட்டிருந்த உணவு வகைகளை குடும்பத்தோடு உண்டு மகிழ்ந்தார். யார் கண் பட்டதோ நன்றாக திடகாத்திரமாக உலா வந்த ராமசாமியை பாரிச வாயு நோய் தாக்கியது. வலது பக்கம் செயலிழந்து படுக்கையில் சாய்ந்து விட்டார். அப்போலோ ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம் படுத்த படுக்கையாக கிடந்து பிழைத்து வீடு வந்து சேர்ந்தார். பிசியோதெரபிஸ்ட் வந்து ராமசாமிக்கு எழுந்து நடக்க பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு இரண்டு மாதங்களுக்கு அவரோடு தூங்கி அவர் தேவைகளை கவனித்துக் கொள்ள ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று ராமசாமி சொன்னார். செல்லப்பனை கூப்பிட்டு வாருங்கள். அவர் என்னோடு இருக்கட்டும். ராமபிரானிடம் அனுமான் காட்டிய பக்தி, நேசம், பணிவு, அன்புக்கு இணையாக செல்லப்பன் ராமசாமியிடம் காட்டினார். அவருடைய கவனிப்பில் மெதுவாக ராமசாமி தேறி வர ஆரம்பித்தார். வேளா வேளைக்கு மருந்து, உணவை ஊட்டி விடுவது, இயற்கை உபாதைகளை கழிக்க உதவி செய்வது என்று பார்த்து பார்த்து செய்தார். ராமசாமி இப்பொழுது எல்லாம் ஆழ்ந்த யோசனையில் ஈடுபட்டார். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தாற்போல் ஆர்க்கிடெக்டை வரவழைத்தார். திருவான்மியூர் அருகில் அவருக்கு இருபது கிரவுண்டில் காலி மனை இருந்தது. அதில் முதியோர் இல்லம் ஒன்றை ஆரம்பிக்கும் பணிகளை மேற்கொள்ளும்படி பணித்தார்.
அப்பா, திருவான்மியூர் எவ்வளவு காஸ்ட்லியான ஏரியா. அங்கே போய் முதியோர் இல்லமா? வேணும்னா பூந்தமல்லியில இருக்கிற இடத்துல முதியோர் இல்லத்தை ஆரம்பிங்க என்றார் மூத்த மகன். உஷ், யாரும் இதைப் பற்றி பேசாதீங்க. இது என் சம்பாத்தியத்துல வாங்கிய இடம். இதை எப்படி உபயோகிக்கணும் என்று எனக்கு யாரும் சொல்லித் தர தேவையில்லை. நான் படுத்த படுக்கையா இருந்தப்ப பெத்த புள்ளைங்களான நீங்க எல்லாம் எப்படி நடந்துக்கிட்டீங்க என்பதை பார்த்துக் கொண்டு தான் இருந்தேன். பணபலம், ஆள்பலம் கொண்ட எனக்கே வயதான காலத்தில் இந்த நிலைமை என்றால் பிள்ளைகள் வெளிநாடுகளில் வாழ இங்கே கஷ்டப்படும் முதியவர்கள், பெற்ற பிள்ளைகளால் அனாதைகளாக வெளியே விரட்டப்படும் முதியவர்கள் என்ன பாடுபடுவார்கள்? அதற்காகவே இந்த முதியோர் இல்லத்தை தொடங்குகிறேன் என்றார். மூன்று வருடங்கள் ஓடி மறைந்தன. ராமு நாகு முதியோர் இல்லம் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. எண்பத்து நாலு வயசு ராமசாமி தன் மனைவியுடன் இங்கேதான் வாழ்கிறார். சொத்துக்களை பிரித்து கொடுத்து விட்டார். ராமு நாகு முதியோர் இல்லத்தின் மேலாளர் யார் தெரியுமா? நம்ம செல்லப்பன் தான். அவர் தன் குடும்பத்தோடு முதியோர் இல்லத்துக்கு அருகிலே வாழ்கிறார். தன் சொந்த இடத்தில் அந்த பாக்கியத்தை அவருக்கு கொடுத்தது ராமசாமி ஐயா தான். அன்பு, அறிவு, செயலாற்றும் திறமை, பேராசைப்படாத நெஞ்சம் கொண்ட செல்லப்பனுக்கு இந்த பதவியை தந்தது வெகு பொருத்தமானதுதான். இந்த கதையோட கருத்து என்னன்னா, அன்பு, அறிவு, செயலாற்றும் திறன், பேராசைப்படாத குணம் ஆகிய நான்கு பண்புகளை நிலையாக பொருந்தியிருப்பவரை தேர்வு செய்து பதவி தருவதுதான் தெளிவு. இதை திருவள்ளுவர் குறள் எண் ஐநூற்றி பதிமூணில் அன்பறிவு தேற்றம் அவாயின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திருக்குறள் கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.